Hi friends, வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மத்திய அரசு எவ்வளவு அகவிலைப்படி உயர்வு வழங்கும், எப்போது வழங்கும், வெளியான முக்கிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏழாவது ஊதிய குழுவின் அடிப்படையில் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களில் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை, அதாவது டிஏ உயர்த்துவது தொடர்பான மேஜர் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தீபாவளி பரிசாக போனஸுடன் சேர்த்து அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு வழக்கமாக ஆண்டுக்கு இரண்டு முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் டிஏவை அதிகரிக்கும். மேலும் இந்தியா முழுவதும் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு இதன் மூலம் வருமானம் அதிகரிக்க உள்ளது. பொதுவாக முதலில் ஹோலி பண்டிகைக்கு முன்பு முதல் அகவிலைப்படி உயர்வும், அடுத்ததாக தீபாவளிக்கு முன்பாக இரண்டாவது அகவிலைப்படி உயர்வும் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிஏவில் மூன்று முதல் நான்கு சதவிகிதம் உயர்வு எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு கோடி குடும்பங்களுக்கு நேரடி பலனை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுவரை எட்டாவது ஊதிய குழுவை அமைக்காதது பலருக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. இந்த நிலையில்தான் அரசு ஊழியர்களின் கோபத்தை போக்கும் விதமாக விரைவில் டிஏ உயர்வு அறிவிப்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் டிஏ அதிகரிப்புக்கான தேதியை அரசு இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை என்றாலும் நாளை அந்த அறிவிப்பு வரலாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டிஏ மூன்று முதல் நான்கு சதவிகிதம் உயர்ந்தால் அது ஐம்பத்து மூணு அல்லது ஐம்பத்தி நான்கு சதவிகிதமாக அதிகரிக்கும். இது தற்போதைய ஐம்பது சதவிகிதத்தில் இருந்து குறிப்பிடத்தக்க உயர்வு ஆகும். இது மில்லியன் கணக்கான ஊழியர்களுக்கு பயனளிக்கும். மேலும் தற்போது ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ஆண்டுக்கு இரண்டு முறை டிஏ திருத்தம் செய்யப்படுகிறது. டிஏ விகிதங்கள் பொதுவாக ஜனவரி ஒன்று மற்றும் ஜூலை ஒன்று அன்று அமலுக்கு வரும். டிஏ உயர்வு இப்போது நடந்தால் அது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கணக்கில் எடுக்கப்படும். கடைசி டிஏ திருத்தம் மார்ச் மாதம் செயல்படுத்தப்பட்டது. ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அது கணக்கில் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகவிலைப்படி நிலுவைத் தொகையான பதினெட்டு மாத தொகை வழங்கப்படவில்லை. கொரோனா காலத்தில் பிடிக்கப்பட்ட தொகையாகும் இது. இந்த தொகை கொரோனா காலத்தில் கொடுக்கப்படவில்லை. இதை தான் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கைகள் வைக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த கோரிக்கை இந்த முறை நிறைவேற்றப்பட வாய்ப்பில்லை. இருப்பினும் வரவிருக்கும் டிஏ உயர்வை எதிர்பார்த்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் நம்பிக்கையுடன் உள்ளனர். டிஏ அதிகரிப்பு மத்திய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் நிதி நல்வாழ்வை மேலும் மேம்படுத்தும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க சம்பள உயர்வை கொண்டு வர உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.